வணக்கம், welcome to ருசிக்க ரசிக்க. இன்றைக்கி நான் மிளகு குழம்பு எப்படி செய்யறதுங்கிறத தான் செய்து காமிக்க போகிறேன் உங்களுக்கு. இது வந்து குளிர் நாளைக்கு ரொம்ப நல்லது. சாயந்தரத்தில் ரொம்ப குளிரும்போது சூடான சாதத்தோடு நல்லா பிசைஞ்சிட்டு சாப்பிட்லாம். அதுக்காக செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன வேணும், எப்படி செய்யணுங்கிறத போய் பார்ப்போம் வாங்க. இப்போ நான் ஒரு இலுப்பச்சட்டியை அடுப்பில் போட்டு சூடு பண்ணியிருக்கேன். இதில் நாம் இப்போ நல்லெண்ணெய் விடுவோம். இந்த மிளகு குழம்புக்கே எப்போதும் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் தான் ரொம்ப நன்னா இருக்கும். நல்லா நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நான் இப்போ வறுக்கிறதுக்கு மட்டும்தான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன், கொஞ்சமாக விட்டுருக்கேன். அப்புறமா குழம்புக்கு விடும்போது நிறையா விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்செடுத்து மிளகு போடுறேன். மிளகு வந்து மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் விட்டுருந்தேன், இப்போ மிளகு போட்டுருக்கேன். இது கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிக்க விட்டு ஜீரகம் போட்டுக்கணும். ஜீரகம் ரெண்டு ஸ்பூன் போட்டுருக்கேன் நான். அப்புறம் தனியா மூணு ஸ்பூன் போட்டுருக்கேன். அதாவது தனியான கொத்தமல்லி விதை இது, அது மூணு ஸ்பூன் போட்டுருக்கேன். வெந்தயம் வந்து ஒரு பிஞ்சு தான் போட்டுக்கணும் நீங்கள். ரெண்டு கால் ஸ்பூன் போட்டுருக்கேன் நான். ஏன்னா மிளகு நிறையா இருக்கிறதுனால வெந்தயம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சேரணும். ஏன்னா ஹீட்டோன்னா மிளகு, அதனால வெந்தயம் கொஞ்சம் குளுமையை உண்டாக்கும், அதுக்காக போட்டுருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் போட்டுருக்கேன் வெந்தயம். அப்புறம் ரெண்டு பெருங்காயை கட்டி போட்டுருக்கேன் உழவு. அப்புறம் அஞ்சு மிளகா போட்டுருக்கேன் காரத்துக்காக. எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்துக்கணும். கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுங்க. இப்போ நல்லா செவுக்க வறுத்துங்க. அதுவே உங்களுக்கு வாசனையை காமிக்கும் வறுத்தெடுத்தோன்னுட்டு. அப்போ நம்ம எடுக்கலாம். இப்போ நான் ரெண்டு முட்டை ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுண்டேன், மிளகு போட்டுண்டேன், கொத்தமல்லி விதை வந்து மூணு ஸ்பூன் போட்டுண்டேன், ஜீரகம் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுண்டேன், வெந்தயம் வந்து கால் ஸ்பூன் தான் போட்டுண்டேன் நான் உங்களுக்கு. பெருங்காயம் ஒரு ஏழு கட்டி போட்டுருக்கேன், அஞ்சு மிளகா வத்தல் போட்டுருக்கேன். இப்போ இது நல்லா வறுபட்டு கொடுத்து உங்களுக்கு. இப்போ இப்போ என்ன பண்ணணும், நாம் ஒரு கருவேப்பிலையை ரெண்டு பிடிச்சபடி எடுத்துட்டுருக்கேன் நான்.
அதாவது ஒரு பதினஞ்சு கொத்துன்னு வச்சுங்க, அதையும் போட்டு இதில் நல்லா வதக்கிங்க. இப்போ அடுப்பு அணைச்சிடலாம். இந்த இழுப்பச்சட்டி சூட்லேயே இது நமக்கு வறுபட்டுடும் நண்டா. அதனால இழுப்ப இதை அடுப்பை அணைச்சிட்டு இப்போ நீங்கள் வறுத்துன்று இதுலேயே நம்ம மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுருவோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுருக்கேன். இதை இப்போ போட்டுட்டு இதை நம்ம வந்து நைஸாக அரைச்சிட்டு வரணும். இப்போ கொஞ்சமாக ஜலம் விட்டு அரைச்சிட்டு வரணும். அதுக்கப்புறமா இந்த இவ்வளவு புளி எடுத்துட்டு இருக்கேன் நான். ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவு புளி இருக்கு. இதை நல்லா கரைச்சி திக்காக எடுத்து வச்சுங்க. இந்த இதில் அரைச்சி எடுத்துன்னு வந்தோடனே இதை போடணும். எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இதை நல்லா புளியை ஒரு எலு பெரிய எலுமிச்சங்காய் அளவு எடுத்துட்டு கரைச்சுங்க. நல்லா கரைச்சி ஜலமாக வச்சுங்க. இப்போ நான் வறுத்ததை இப்போ தனியாக எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டுருக்கேன். நல்லா ஆகட்டும்னுட்டு. ஆறின பண்ண பிறகு என்ன பண்ணுவேன்னா இதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வருவேன். இப்போ நான் ஒரு கச்சிட்டியில் தான் பண்ண போகிறேன் இந்த மிளகு குழம்பை. இந்த கச்சிட்டி சுடட்டும். சுட்ட பிறகு நல்லெண்ணெயை விடுவோம். கச்சிட்டியில் பண்ணினேன்னாக்கா ரெண்டு நாளைக்கு அப்படியே இருக்கலாம். உள்ள மேலே அப்படியே டேபிளில் எடுத்து வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு நாளைக்கு வச்சுட்டு சாப்பிட்லாம். இன்னைக்கு காரமாக இருக்கிறது மாதிரி இருக்கும், நாளைக்கெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு காலம்புற நன்னா இருக்கும். இப்போ நான் எண்ணெய் விடுறேன். அதில் எண்ணெய் வந்து நல்ல குழம்பு கரண்டியால் ஒரு கரண்டி விடணும். எண்ணெய் விட்டாதான் இதுக்கு ரொம்ப நன்னா இருக்கும். அதனால எண்ணெயை தாராளமாக விடுங்க. குழம்பு கரண்டியால் ஒரு கரண்டி முதல்ல விடுங்க, அப்புறமா கடைசியாக ஒரு கரண்டி விடணும். எண்ணெய் விட்டாதான் இதில் நன்னா இருக்கும். நான் இப்போ நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் தான் விடணும் இதுக்கு. நல்லெண்ணெய் விட்டு செய்யுங்க, அப்போ தான் நன்னா இருக்கும். இந்த எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு போடுவோம். இப்போ எண்ணெய் சூடாக எடுத்து இப்போ கடுகு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். முட்டையில் எடுத்து வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா வெடிக்கட்டும். இது இப்போ கடுகு நல்லா வெடிச்சுடுத்து. இப்போ நாம் என்ன பண்ணுறோம், இந்த இப்போ அரைச்சி வச்சிருக்கோம் பத்தியில இந்த விழுதை எடுத்து இதில் போடணும். அடுப்பை இப்போ சிம்மில் வச்சுப்போம் கொஞ்சம். இதை எடுத்து போட்டு நான் வறுத்து அரைச்சி வச்சிருந்ததை எடுத்து இதில் போடுறேன். மெதுவாக ஜாக்கிரதையாக செய்யுங்க. நீங்கள் குழந்தைகளா இருப்பேல், அதனால ஜாக்கிரதையாக செய்யுங்க. மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு சிம்மில் அடுப்பை வச்சுட்டு கொஞ்சமாக கலரி விடுங்க. அப்புறம் இதனோடும் இதில் கொஞ்சோண்டு ஜலத்தை விட்டு அலம்பி விடணும். இப்போ என்ன பண்ணணும், நாம் இதில் நாம் புளியை சொன்ன பத்தியில அந்த புளியை கரைச்சி நான் வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு இந்த புளியை கரைச்சி வச்சிருந்ததை எடுத்து இப்படி கரைச்சி வச்சிருக்கேன் நான். இந்த மாதிரி இருக்கணும். இது வந்து ஒவ்வொரு புளி ஒவ்வொரு மாதிரியா இருக்கும் ஒவ்வொரு ஊர்ல. அதனால நீங்க வந்து புளிப்பு எவ்வளவு இருக்குன்னு பார்த்து உங்க புளியில அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்க கரைச்சுங்க. ஏன்னா மிளகு மிளகா வத்தல் எல்லாம் போட்டிருக்கோமோன்னு நம்ம, அதனால கொஞ்சம் காரமா இருக்கும் அது. அதுக்காக புளிப்பு கொஞ்சம் தேவைப்படும். என்னோடது புளிப்பா இருக்கும், அதனால நான் கொஞ்சமா போட்டுன்னு இருக்கேன். நீங்க உங்களோடது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தது மாதிரி போட்டுங்க. நான் இப்ப இந்த புளியை ஃபுல்லா விட்டுட்டேன். கரைச்சி வச்சிருந்தேன், திக்கா கரைச்சி இதுல விட்டுட்டேன். நல்லா கலரிடுங்க. இது வந்து பத்து நாள் வரைக்கும் கெட்டே போகாது இந்த குழம்பு. நல்லா கொதிக்க வச்சு வச்சுட்டு இருந்தோம்னா பத்து நாள் வரைக்கும் கெடாது இது. நம்ம வச்சுக்கலாம். மோரஞ்சாத்துலேருந்து குழம்பு சாதம் அப்படியே பிசைஞ்சு சாப்பிடலாம். புளிக்காய்ச்சல் மாதிரியே இருக்கும், நல்லா இருக்கும் மிளகு குழம்பு. வெளியிலேயே வச்சிருந்தா கூட உங்களுக்கு வீணா போகாது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. டைஜஷன் ப்ராப்ளம்லாம் இருக்கிறவா சாப்பிட்டாக்க ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து வெல்லம் போடணும் இதுக்கு. ஏன்னா நம்ம மிளகா மிளகு இதெல்லாம் போட்டிருக்கோம், புளிப்பு இருக்கு. இதெல்லாம் ஈவனாக கொண்டு வரணும் அப்படின்னாக்க இந்த இந்த வெல்லத்தை போடணும். இவ்வளவு நான் வெல்லம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அவ்வளவு பார்த்துட்டு போட்டுங்க வெல்லத்தை. உப்பு நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு வேணும்னு பார்த்துட்டு மெதுவாக போட்டுக்கலாம். ஏன்னா போட்டுட்டோம்னா உப்பை எடுக்க முடியாது. அதனால ஒன்றரை ஸ்பூன் போட்டுங்க. அதுக்கப்புறமா எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்தது மாதிரி போட்டுக்கலாம் நம்ம. இது என்ன ஆகணும், நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது நல்ல ஒரு மூடியை போட்டு நம்ம மூடிடுவோம். கொதிக்கும். அது கொதிச்ச பிறகு பார்க்கலாம்.
இப்போ நல்லா கொதிக்குது பற்றியெல்லாம், இது கொதிக்கட்டும், நம்ம மூடியை போடுவோம். ஏன்னா இந்த எண்ணெயெல்லாம் இதில் வந்து தெறிக்கும் நமக்கு, அதுக்காக இதை மூடியை போட்டு மூடுறேன் நான். இப்போ நம்ம ஆயிடுத்தான்னு பார்ப்போம். ம் நல்லா ஆயிடுத்து பாருங்க, கெட்டியாக வந்துடுச்சு, எண்ணெய் பிரிஞ்செடுத்து பாருங்க. இல்லை எப்படி எண்ணெய் வருது பற்றியில, இல்லை எப்படி கொதிக்குது பாருங்க. இந்த கச்சிட்டியில் இதான் ஒன்று பெனிஃபிட் நமக்கு. இந்த எண்ணெய் ஃபுல்லாக வந்து அழகாக கொதிச்சு எல்லாம் எடுத்து பாருங்க. இப்போ இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிடுவோம். அணைச்சாலும் இந்த கொதிக்கும் நன்னா, இந்த சூட்லேயே நன்னா ஆயிடும் உங்களுக்கு. இப்போ நம்ம இது மேலே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விடணும். எண்ணெய் விட்டாதான் இது ரொம்ப நன்னா இருக்கும். நன்னா விடுங்க, ரெண்டு ஸ்பூன் போல் விட்டுட்டு மறுபடியும் இதை என்ன பண்ணணும், மூடி வச்சிடணும். அதுக்கப்புறமா சாப்பிட்லாம். சூடான சாதத்தில் போட்டுன்னு நல்லா சாப்பிடணும் நீங்கள். இப்போ நான் எப்படி மிளகு குழம்பு செய்யறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காமிச்சேன். அதே மொழியை நீங்களும் செய்து பாருங்க. எப்படி இருந்தது என்னங்கிறத கமெண்ட்ல போடுங்க. இதை நல்லா பத்து நாளைக்கு வச்சுட்டு சாப்பிட்லாம், கவலைப்படாமல் செய்யலாம் நீங்கள். என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.